Hello friends, welcome to my channel. என்னுடைய சேனலில் நான் என்னென்னலாம் கற்றுக்கிறேனோ அது எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Cooking and health tips, social media எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள், கேட்ஜெட் எல்லாமே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வாழைக்காய் வறுவலுங்க. வாழைக்காய் வறுவல் மட்டன் சுக்கா டேஸ்ட்டில் வித்தியாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்ம செஞ்சு சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது 2 வாழைக்காங்க. தோல் சீவி நறுக்கி நான் தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேன். எப்போயுமே வாழைக்காய் நறுக்குனதுமே தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கருப்பாயிரும். ஓகேங்களா? இப்போ வாணலியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு வாழைக்காய் நறுக்குன வாழைக்காயை அதில் போட்டு ஒரு 5 நிமிஷம் சிம்மில் ஃப்ரை பண்ணுங்கள். ரொம்ப நேரம் ஃப்ரை பண்ணிடாதீங்க, சிப்ஸ் மாதிரி வந்துடும். வாழைக்காய் நீங்கள் நறுக்கிறது எந்த சேஃபில் வேணாலும் நறுக்கிக்கலாங்க. பொடிசாவும் நறுக்கிக்கலாம், பெரிய சைஸ்லேயும் நறுக்கிக்கலாம். ஒரு அரை வேக்காடு வெந்தால் போதுங்க. ரொம்ப ஃபுல்லாகவும் வெந்துடக்கூடாது, அதே சமயம் சிப்ஸ் மாதிரி மொறு மொறுன்னு வந்துடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். 5 நிமிஷம் லைட்டாக ஃப்ரை பண்ணதுமே நீங்கள் ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து மட்டன் சுக்கா டேஸ்ட்டில் இருக்குங்க. இப்போ சைவ பிரியர்களுக்கு வந்து என்னால் மட்டன் சுக்கா சாப்பிட முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டன், சிக்கன், வாழைக்காய் எல்லாமே இந்த மெத்தடில் செய்யலாங்க. மட்டன் சாப்பிட்ட டேஸ்ட்டு கிடைக்குங்க. இது ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வாழைக்காயை ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம். அடுத்து ஒரு வாணலியில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விடுங்க. நல்லெண்ணெய் எந்த ஆயில் வேண்டாலும் ஓகே. ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு உளுந்துங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு. நான் சொல்கிற அளவு எல்லாமே 2 வாழைக்காய்க்கு. இதில் நீங்கள் ஒரு வாழைக்காய் போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பாதியாக குறைச்சிக்கோங்க. 4 வாழைக்காய் போட்டிங்கன்னா அது நீங்கள் டபுளாக எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? நான் இப்போ 2 வாழைக்காய்க்கு அளவு சொல்கிறேன். 1/4 டீஸ்பூன் சோம்பு. அதுவும் நல்லா பொரிஞ்சதும் நீங்கள் எல்லாமே சிம்மில் வச்சே இது பண்ணுங்கள், ஏன்னா கருக விட்டுறாதீங்க. அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து பொடிசாக நறுக்கி போட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு பச்சை மிளகாங்க. ஒரு பச்சை மிளகா நல்லா எந்த அளவுக்கு மெலிசாக நறுக்க முடியுமோ அந்தளவு மெலிசாக நறுக்கி ஃப்ரை பண்ணிக்கோங்க எண்ணெயில். எனக்கு பச்சை மிளகா ஒத்துக்காது காரம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவாய்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஆப்ஷனல் தான். அடுத்தது 5லேருந்து 10 பல் பூண்டு பல்லுங்க. பொடிசாக நறுக்கிக்கோங்க. பெரிய பல்லாக இருந்தால் 5 பல் போதும், பொடி பல்லாக இருந்தால் 10 பல் எடுத்துக்கோங்க. அதையும் நல்லா பொடிசாக நறுக்கி அதையும் நீங்கள் போட்டு அப்படியே சிம்மிலே லைட்டாக அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். பூண்டு நல்லா உங்களுக்கு வறுத்து பூண்டு அந்த பச்சை மிளகா எல்லாமே அப்படியே எண்ணெயிலே அப்படியே ஃப்ரை ஆகும். அடுத்தது பெரிய வெங்காயம் ஒன்றுங்க, பொடிசாக நறுக்கி வச்சுக்கோங்க. சாப்பர் இருந்தால் ரொம்ப யூஸாக இருக்குது. 5 நிமிஷம் கூட ஆகாது, சாப்பரில் நறுக்கிடலாம். சாப்பர் இல்லைன்றாலும் பொடிசாக எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக நறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக நறுக்கிக்கோங்க. ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி அதையும் நீங்கள் அது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா சிம்மில் வச்சு வெங்காயம் பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
சின்ன வெங்காயம் இருந்தாலும் சின்ன வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்தால் ஒரு வெங்காயம் போதுங்க. ஓகேங்களா? நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதக்கிட்டு உங்களுக்கு வெங்காயம் வந்து பொன்னிறமாக வரணுங்க. அதே சமயத்தில் கருக விட்டுறக்கூடாது. நீங்கள் வெங்காயம் வதக்கும்போது கூட அடுப்பை வந்து சிம்மிலேருந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நல்லா வெங்காயம் ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து சிம்மில் நீங்கள் வச்சுக்கலாம், வெங்காயத்துக்காக மட்டும். அடுத்தது ஒரு சின்ன தக்காளி பழங்க. ஒரு சின்ன தக்காளி பழம் நல்லா நைஸாக நறுக்கி அதையும் நீங்கள் அது கூட சேர்ந்து நல்லா எண்ணெயிலேயே வதக்கி அந்த தக்காளியோட வாசனை போகிற அளவுக்கு அப்படியே நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி வந்துடும். பார்க்குறக்கே அப்படி ஒரு டேஸ்ட்டாக ஒரு பார்க்குறக்கே ஒரு அவ்வளோ அழகாக இருக்கும், சாப்பிட தோணும். அந்த மாதிரி ஒரு பேஸ்ட் பதத்துக்கு கொண்டு வந்துடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய் தூளுங்க. ஓகேங்களா? நான் எந்த ஃபுட் கலருமே சேர்க்கறது இல்லை, ஏன்னா ஃபுட் கலர் சேர்க்கக்கூடாது. இது உங்களுக்கு வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா காஷ்மீர் சில்லி சேர்த்துக்கலாம், அது வந்து காரம் இருக்காது. தனி மிளகாய் தூள் 1/4 டீஸ்பூன். ஓகேங்களா? அடுத்து கரம் மசாலா 1/4 டீஸ்பூன், சீரகத்தூள் 1/4 டீஸ்பூன். அடுத்தது வந்து பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை அளவு பெருங்காயத்தூள், மிளகுத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனுங்க. இது எல்லாமே நம்ம சேர்த்து அந்த எண்ணெயில் வதக்கிக்கிறோம். எப்பயுமே ஒரு விஷயம், வாழைக்காயாக இருந்தாலும் உருளைக்கிழங்கு இதெல்லாம் சமைக்கும்போது நீங்கள் வந்து மிளகுத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி மிளகுத்தூள் பெருங்காயத்தூள் எல்லாமே போட்டு நம்ம எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மிலே வச்சு நல்லா வதக்கிட்டு நான் வந்து சாப்பரில் வெங்காயம் நறுக்கிறதுனால அதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா அலசி நான் இப்போ அந்த இதில் போட்டு ஒரு கிளறு கிளறி உப்பு தேவைக்கேற்ப உப்பு அதிகமாக போட்டுறாதீங்க. அந்த வறுவலுக்கு எவ்வளோ தேவையோ ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போடுங்க. பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம் மறுபடியும். அதிகமாக போயிட்டால் எடுக்க முடியாது, டேஸ்ட்டு மாறி போயிடும். தேவைக்கேற்ப ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுட்டு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து வாழைக்காயை லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கோம். அதனால் இப்போ இதில் போது வாழைக்காய் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் வந்து ரொம்ப நேரம் இது பண்ணணும் இல்லை, ரொம்ப வந்து கல் மாதிரி ஆயிரும். அதனால் ஏற்கனவே ஃப்ரை பண்ணியிருக்கனால ஒரு 5 நிமிஷம் இது வந்து வெந்ததுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட்டு பாருங்கள், எடுத்து பாருங்கள். 5 நிமிஷம் அந்த கிரேவி வந்து எவ்வளோ திக்னஸாக வந்துருக்கு பாருங்கள், பார்க்குறக்கே அழகாக இருக்குது. இந்த மாதிரி திக்னஸாக வந்ததும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த வாழைக்காயை, அதை நீங்கள் அது கூட சேருங்க. சேர்த்து நல்லா கிளறுங்க. ஏற்கனவே நம்ம ஃப்ரை பண்ணியிருக்கனால ரொம்ப நேரம் வைக்க வேணாம். இன்னும் ஒரு 3லேருந்து 5 மினிட்ஸ் வரைக்கும் அதை நல்லா கிளறுங்க. நல்லா கிளறிட்டு நீங்கள் எது தண்ணி எதுவுமே ஊற்ற வேண்டாம். ஏன்னா அந்த எண்ணெய் அந்த தண்ணி இது அந்த எண்ணெயிலேயே அப்படி வெந்து வந்துடும். சிம்மில் வச்சு ஒரு 5 நிமிஷம் அல்லது ஒரு 3 நிமிஷம், 3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் சிம்மிலே வச்சு அப்படி வேக வச்சு எடுத்து பவுலில் வச்சு நீங்கள் பரிமாறுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.
நீங்கள் மட்டன் சுக்கா சாப்பிடலே அப்படிங்கிற ஃபீலே இருக்காது. ஏன்னா மட்டன் சுக்கா டேஸ்ட்டில் வாழைக்காய் வறுவல் இருக்கும். இது வந்து வாழைக்காய் மட்டும்தான் சமைக்கணும் இல்லை, மட்டனும் இந்த மாதிரி சமைக்கலாம், சிக்கனும் இந்த மாதிரி சமைக்கலாம், சேனக்கிழங்கு இந்த மாதிரி சமைக்கலாம், உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சமைக்கலாம். ஓகேங்களா? என்ன நம்ம மட்டன் சிக்கன் இதெல்லாம் எடுக்கும்போது மசாலா ஐட்டம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும். சைவம் சமைக்கும் போது மசாலா ஐட்டம் கொஞ்சமாக சேர்த்துக்கணும். அவ்வளோதாங்க வித்தியாசம். நீங்கள் எந்த இது வேண்டாலும் சமைக்கலாம். மட்டன் சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். மட்டன் சுக்கா சுவையில் வாழைக்காய் வறுவல். இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துருக்கீங்களா? சாப்பிட்டு பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் இந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் கேள்விப்படுறேன் இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு தடவை இந்த வீடியோ பார்த்துருந்து இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட்டை எங்களுக்கு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த மாதிரி இப்போ எடுத்து பார்த்தாலே அதை நம்ம கையில் நசுக்குனாலே அப்படியே சாஃப்டாக ஒரு நல்லா இருக்கும். ஓகேங்களா? அடுத்து நீங்கள் பவுலில் வச்சு சேவ் பண்ணுறது தான். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். என்னுடைய வீடியோஸில் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச எல்லா விஷயங்களுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுக்கு தான் இந்த SAFEENA ALL IN ONE HUB channel. இந்த சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே வரவேற்கிறேன். Thank you friends, thank you.